என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நெம்மேலி ஊராட்சியில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நெம்மேலி ஊராட்சியில் திமுக காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் அமைச்சரும் ஆன அன்பரசன் ஆலோசனையின் பேரில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய நெம்மேலி ஊராட்சி பாக எண் மற்றும் அழகுசமுத்திரம் ஊராட்சி பாக எண் ஆகிய வாக்குச்சாவடி மையங்களில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நிகழ்ச்சி திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளருமான முன்னாள் எம்எல்ஏவுமான we Tamilmani தலைமையில் நடைபெற்றது. திருக்கழுக்குன்றம் ஒன்றிய சேர்மன் ஆர் டி அரசு தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் எம் செல்வகுமார், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய ஒன்றிய கவுன்சிலரும் ஒன்றிய பொருளாளருமான தனசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் எம்எல்ஏ தமிழ்மணி, தமிழ்நாடு தலைகுனியாது என்ற தலைப்பில் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு பாரபட்சம் காட்டுவதாக பேசினார். அதனைத் தொடர்ந்து திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சேட்டு என்கிற பரந்தாமன், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய கவுன்சிலரும் ஒன்றிய மாணவரணி செயலாளருமான கடும்பாடி இளைஞரணி துணை அமைப்பாளர் மூர்த்தி, அழகசமுத்திரம் தலைவர் சண்முகம், தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் மணீஷ்குமார், வேலே நிர்வாகிகள் சரவணன், நாராயணன், செல்வம், மாயகிருஷ்ணன், டெல்லிபாபு, ராமதாஸ், கோவிந்தராஜ், விநாயகமூர்த்தி, ஆனந்த், கணேஷ், அன்பு உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கடனும் வாங்கிக்கலாம். நாம வாங்கி ஏழாயிரம் ஏழு லட்சம் கோடி மோடி வாங்கிக்கிறது நூத்தி பதினஞ்சு லட்சம் கோடி. அவர் வந்து கடன் வாங்கிக்கிறது அவர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.